அவர்கள் நம்மிடமிருந்து நம் சின்னத்தை எடுக்கலாம், ஆனால் நாம் சுமந்திருக்கிற எண்ணத்தை ஒருபோதும் எவராலும் எடுக்க முடியாது என்பதை முன்னெப்போதும் நாம் சந்தித்த தேர்தலை விட இந்த தேர்தலில் கடும் நெருக்கடிக்கும் அழுத்தத்திற்கும் நாம் ஆளாகி நிற்பதை நீங்கள் அறிவீர்கள். அவர்கள் நம்மிடமிருந்து நம் சின்னத்தை எடுக்கலாம், ஆனால் நாம் சுமந்திருக்கிற எண்ணத்தை ஒருபோதும் எவராலும் எடுக்க முடியாது என்பதை என் தம்பி தங்கைகளும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல நம்முடைய மக்களுக்கும் தெரியும். இந்த நாட்டில் ஒரு நல்ல அரசியல் உருவாக வேண்டும், தூய ஆட்சி மலர வேண்டும் என்பது எல்லாருடைய கனவுமாக இருக்கிறது. சகித்துக் கொள்ள முடியாத ஊழல், லஞ்சம், தீர்க்க முடியாத வறுமை, ஏழ்மை, பசி, பட்டினி, துன்ப துயரங்கள், அடக்குமுறை, ஒடுக்குமுறை, சாதிய இழிவு, தீண்டாமை, பாலியல் வன்கொடுமை, மதுமத போதை, பெண்ணி அடிமைத்தனம், வளச்சுரண்டல், கொள்ளை, எண்ணற்ற கொடுமைகள், இவற்றையெல்லாம் சரி செய்யலாம் என்று பாதிக்கப்பட்ட, பாதிப்புக்கு ஆளான அந்த கூட்டத்தில் இருந்து வருகிற நம்மை போன்ற பிள்ளைகள் எவ்வளவு நெருக்கடிக்கு ஆளாக வேண்டியிருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஜனநாயகம் என்பது வெற்று வார்த்தையாக மாறி நிற்கிறது. நீங்கள் அறிவீர்கள், வெறும் 14 தொகுதி இருக்கிற அசாமில் 3 கட்டமாக தேர்தல் நடக்கிறது. இதை போலவே 40 தொகுதி இருக்கிற பீகாரில் 7 கட்டங்களாக தேர்தல் நடக்கிறது. 42 தொகுதிகள் இருக்கிற மேற்கு வங்கத்தில் 7 கட்டங்களாக தேர்தல், 80 தொகுதிகள் இருக்கிற உத்தரப்பிரதேசத்தில் 7 கட்டங்களாக தேர்தல், அதை போலவே 40 தொகுதி இருக்கிற நமக்கு ஒரே கட்டத்தில் தேர்தல். இங்கே வலிமை உள்ளவன் தினமும் உடற்பயிற்சி கூடத்தில் போய் உடற்பயிற்சி செய்து உடலை வலிமையாக வைத்திருக்கிறவனும், மெலிந்து நலிந்து வலிமையற்று இருக்கிறவனும் ஒரே நேரத்தில் ஓடி வெற்றி கொட்டை தொட வேண்டும் என்றால் இது எப்படிப்பட்ட ஜனநாயகம் என்பதை தமிழ் இளம் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளும், சிந்திச்சு பார்க்கணும்.
எளிய மக்களிலிருந்து எவரும் எழவே முடியாது என்றால் அந்த மக்களுக்கான குரல் எங்கிருந்து வரும்? யார் கொடுப்பார்? இன்று வரை டெல்லியிலே வேளாண்குடி மக்கள் போராடி கொண்டிருக்கிறார். ஒரு நாட்டில் ஒரு விவசாயி வீதிக்கு வந்து விட்டால் அது நாடல்ல, அது சுடுகாடு. வேளாண்மை என்பது தொழிலே அல்ல, அது ஒரு வாழ்வியல், அது ஒரு பண்பாடு, அது ஒரு வாழ்க்கை முறை. இந்த உலகத்தில் எதுவில்லாமலும் உங்களால் வாழ முடியும், ஆனால் நீரும் சோறும் இல்லாமல் வாழ முடியாது. அதை எத்தனையோ பேர் அறிஞர்கள், தலைவர்கள், பெருமக்கள் எல்லாம் போதித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் விட மிக தெளிவாக கற்பித்தது கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரி கொரோனா என்கிற நோய் தொற்று. எல்லாரிடமும் பணம் இருந்தது. எவனும் விலை உயர்ந்த கார்களை வாங்கி மயிலுந்தை வாங்கி வீட்டிலே அடுக்கி வைக்க வேண்டும் எண்ணமில்லை. எவனும் நகைக்கடையில் போய் பெரிய நிறைய நகைகளை வாங்கி சேமிக்க வேண்டும் என்ற எண்ணமில்லை. துணிக்கடையில் போய் விலை உயர்ந்த பட்டாடைகளை வாங்கி அடுக்க வேண்டும் என்று எண்ணமில்லை. எங்கு மளிகை கடை திறந்திருக்கிறது, எங்கே காய்கறி கடை திறந்திருக்கிறது என்றுதான் தேடிக்கொண்டிருந்தார்கள். எங்கே போனது? தேவாலயங்களும் பள்ளிவாசல்களும் கோயில்களும் மூடி கிடந்தன. எல்லாம் பயனற்று போய்விட்டது பெருமக்களே. ஒன்னுத்துக்கு ஒன்னும் பண்ண முடியல. இந்த சூழலில் நாங்கள் விளைவிக்கிற பொருளுக்கு ஒரு நியாயமான அகவிலை, ஒரு நியாயமான விலையை தீர்மானியுங்கள், நியாயமான விலையை கூறுங்கள். இதுதான் 2014 அதுக்கு முன்பு போராடியது அந்த போராட்டம் வச்ச கோரிக்கை. 2014 நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை நிறைவேற்றுவோம் என்று சொன்னார்கள். 10 ஆண்டுகளாகிவிட்டு இன்றும் அதே கோரிக்கை வைத்து வீதியில் நிற்கிறார்கள், சுட்டுக் கொள்கிறார்கள். இது மாதிரி ஒரு கொடும்போக்கு உலகத்திலே கிடையாது. இவர்களெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், விவசாய சின்னத்திற்காகத்தான் எனக்கு ஓட்டு போட்டார்கள் என்று. எல்லோரும் சேர்ந்து என்னை மிகப்பெரிய தலைவராக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என் உடன் பிறந்தார்களே. இந்த தேர்தலில் என் மக்கள், என் சொந்தங்கள், என் உடன் பிறந்தவர்கள் நிரூபிப்பார்கள், நீ கொடுத்த சின்னத்திற்கல்ல, சீமானின் எண்ணத்திற்கும் அவன் முன்னெடுக்கிற அரசியல் கோட்பாடுகளுக்கும் அவன் கத்தி கத்தி கற்பித்த தத்துவத்திற்கும் தான் வாக்கு என்பதை நிரூபிப்பார்கள். இந்த ஒரு பயணம் தான், இந்த ஒரு கட்டம் தான் ஆள் பள்ளத்தில் நாம் நிற்கிறோம். தாண்டிவிட்டால் சமதளத்தில் நம் பயணம் சரியாகிவிடும்.